அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் புத்தாடை அணிந்த மக்கள் இனிப்பு உள்ளிட்ட பலகாரங்களை சாப்பிட்டும் பட்டாசுகளை வெடித்தும் கொண்டாடினர். தீபாவளி திருநாளையொட்டி மாலை வேளையில் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்ட நேரத்தில் சென்னை மாநகர் முழுவதும் வானவேடிக்கையின் வர்ணஜாலத்தில் ஜொலித்தது. அதிக ஓசை தரும் பட்டாசுகள் ஒருபுறம் வெடிக்க, வானத்தில் வண்ணப்பூக்களை தூவுவது போல் மத்தாப்புகளும் ராக்கெட் போன்ற வான வேடிக்கைகளும் நிகழ்த்திய மாயாஜாலம் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. நாட்டிற்கே பட்டாசு தயாரித்து வழங்கும் சிவகாசியில் தீபாவளி கொண்டாட்டம் களை கட்டியது. ஒவ்வொருவரும் குடும்பத்துடன் வண்ணமயமான பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். குறிப்பாக இரவில் புது புது ரகங்களில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. இரவு வான வேடிக்கைகள் சிவகாசி நகரை வண்ணமயமாக்கியது. இரவில் எடுக்கப்பட்ட ட்ரோன் காட்சிகள் வியப்பூட்டும் வகையில் இருந்தது. தூத்துக்குடியில் இரவு வெளுத்தெடுத்த மழைக்கு பின்னர் பட்டாசுகள் வெடிப்பு களை கட்டியது. மாநகரை நனைத்த மழை திடீரென்று நின்றது. இதனை பயன்படுத்தி மக்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர். அதனால் மேகம் சூழ்ந்து கலைந்த வானில் வண்ணமயமாக காட்சியளித்தது. இரவை பகலாக்கும் வகையில் வானம் முழுவதும் வண்ண நட்சத்திரங்களாக மின்னியது. பருந்து பார்வையில் எடுக்கப்பட்ட காட்சிகளை பார்க்கலாம்.
சேலத்தில் வானில் சென்று பல்வேறு வண்ணங்களில் வெடிக்கும் பட்டாசுகளை வாங்கிய பொதுமக்கள் இரவு வெடித்து மகிழ்ந்தனர். வானில் வர்ணஜாலம் காட்டிய இந்த நிகழ்வை காண சேலம் அருகே உள்ள சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலையில் திரண்ட பொதுமக்கள் மலை உச்சியிலிருந்து வானில் பல வண்ணங்களில் பட்டாசுகள் வெடித்ததை கண்டு ரசித்தனர்.
மாட்டிக்கிட்டான். ம் ம் ம்.
கடலூர் மாவட்டம் கோதண்டராமபுரம் பஜனை மட தெருவைச் சேர்ந்த பத்து குடும்பத்தினர் தங்கள் வாங்கி வந்த பட்டாசுகளை ஒன்றாக இணைத்து நான்கு நிமிடத்திற்கு மேல் சரவெடியாக வெடித்து மகிழ்ந்தனர். நெல்லையில் தீபாவளி கொண்டாட்டத்தின் போது இரவில் வண்ண வண்ண வான வேடிக்கைகள் பொதுமக்கள் வெடித்து மகிழ்ந்தனர். புஸ்வானம், மத்தாப்பு கொளுத்தி குழந்தைகள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு வானவெடிகளை இளைஞர்கள் ஆர்வத்துடன் வெடித்தனர். அதனால் நெல்லை மாநகர் முழுவதும் வண்ணமயமாக காட்சியளித்தது. அரசு அனுமதித்த நேரத்தில் மதுரையில் பொதுமக்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மீனாட்சியம்மன் கோவிலில் பெரிய கோபுரங்களில் சாரங்கள் கட்டப்பெற்று கோபுரங்களை சுற்றிலும் திரைத்துணி கட்டப்பட்டுள்ளதால் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் எளிதில் தீப்பற்றக்கூடிய மற்றும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பட்டாசுகளை தவிர்த்தனர். இரவு நேரத்தில் ஒரே நேரத்தில் பொதுமக்கள் வானவெடிகளை வெடித்த நிலையில் வானம் முழுவதும் வர்ணஜாலத்தில் ஜொலித்தது.
இந்த இவன் தம்பி சுத்தம்.
மாமல்லபுரத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தீபாவளி திருநாளை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பட்டாசுகள் வாங்கி வந்த சுற்றுலா பயணிகள் தாங்கள் தங்கியிருந்த விடுதியின் முன்பு பட்டாசு வெடித்து உற்சாகமாக கொண்டாடினர்.
Happy Diwali!
புதுச்சேரியில் இரவில் வெடித்த பட்டாசுகளால் வானம் முழுவதும் ஒளி வெள்ளமாக மின்னியது. பல்வேறு வண்ண பட்டாசுகள் விண்ணை முட்டி வெடித்துச் சிதறின. இரவு நேரத்தில் பட்டாசுகளின் ஒளி வெள்ளம் பட்டதால் நகரம் முழுவதும் பகல் போல மின்னிய காட்சிகளும் வானத்தில் பரவிய வண்ண வெளிச்சங்களும் வீதிகள் மற்றும் கடற்கரையை அலங்கரித்தன.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.